ஆனால் இந்த நெருக்கடி காலத்தையும் கடப்பதற்கு இந்த மனம் பற்றிய புரிதல் வந்து பயன்படும். அதுவரையும் சிக்கலாக இருந்த பல பிரச்சனைகள் ரொம்ப எளிமையாக கையாளக்கூடிய தன்மையோடு அமைஞ்சிச்சு. இன்னொரு பக்கம் மனம் சார்ந்த குழப்பங்கள். இதே காலத்தில் எனக்கு மனம் சார்ந்த நிறைய கேள்விகள் வருது. என்னுடைய எல்லா கேள்விகளுக்கும் விடை தரும் தத்துவமாக அக்குபஞ்சர் மருத்துவத்தில் விளங்குச்சோ, அது மாதிரியா எனக்கு இருந்த பல வகையான குழப்பங்களுக்கும் மனம் சார்ந்த கொஞ்ச நாள் தெளிவு, மறுபடியும் குழப்பம், இந்த இந்த டிராவல் கடையில் விடை தரும் இடமாக ஐயா பகவத் அவர்களுடைய நூல்கள் வந்து விளங்குச்சு. மனம் சார்ந்த புரிதலின் இறுதி தீர்வாக ஐயா அவர்களுடைய எளிய புரிதல் வந்து எனக்கு பெரும் மாற்றத்தை கொடுத்துச்சு. ஆனால் இந்த நெருக்கடி காலத்தையும் கடப்பதற்கு இந்த மனம் பற்றிய புரிதல் வந்து பயன்படும். எந்த காலத்தில் நெருக்கடி இருந்தாலும் நம்ம எப்பயும் இயல்பாக இருப்போம். மாற்றங்கள் வெளியில் நடக்கிறத வந்து நம்ம இயல்பாகவே உணர முடியும். என் பேர் ஆ உமர் ஃபரூக். நான் அடிப்படையில் மருத்துவத்துறை, என்னுடைய அடிப்படை கல்வி வந்து அலோபதி மருத்துவத்தினுடைய இரத்தவியல் தான் என்னுடைய படிப்பு. ஹெமட்டாலஜி அப்படின்னு சொல்கிற இரத்தவியல். அது வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் கோர்ஸ், ஒரு ரெண்டு வருஷம் படிக்கிற மாதிரியான மெடிக்கல் லேபரேட்டரி டெக்னாலஜி அப்படிங்கிற கோர்ஸினுடைய ஒரு பகுதி. மருத்துவ ஆய்வுக்கூட தொழில்நுட்பம் தான் என்னுடைய அடிப்படை தொழில். ஆனால் படிச்சுட்டு இருக்கும்போது வந்த பலவிதமான குழப்பங்கள், முரண்பாடுகளில் அந்த காலத்தில் பொதுவாக இங்கே இருக்கிறவங்கெல்லாம் எனக்கு மூத்தவங்க அல்லது என் செட்டு, என்னை ஒட்டின நபர்களாக தான் இருக்கிறீங்க. கல்லூரி வாழ்க்கைங்கிறது ஒரு எத்திக்கல் லைஃபாக இருந்தது. இப்போ ரெண்டாயிரத்துக்கு பிறகு அப்படி பார்க்க முடியல. அப்போ மாணவர்கள் தான் அந்த காலத்தில் இருந்து, நீங்கள் இங்கே இந்தியாவில் உள்ள பல பல்கலைக்கழகங்கள் வந்து சுதந்திர போராட்டத்துக்காகவே உருவாக்கப்பட்டவை. காசி காசியில் வாரணாசியில் இருக்கிற மகாத்மா காந்தி வித்யா பீத்னு அழைக்கப்படுற ஒரு பல்கலைக்கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் இங்கே சுதந்திர போராட்டத்தை மாணவர்கள்ட்ட உருவாக்கணுங்கிறதுக்காகவே யூனிவர்சிட்டி யூனிவர்சிட்டியாக உருவாக்கின நாடு இது. அப்போ மாணவர்கள் எந்த அளவுக்கு சமூக அக்கறையோடு இருந்தாங்க அப்படிங்கிறது தான் நம்ம வரலாறு. அதனுடைய மிச்ச சொச்சத்தில் தான் தொண்ணூறுகள் வரைக்கும் கூட அதனுடைய நீட்சி இருந்தது. சமூக புரிதல் வந்து அன்னைக்கு இருந்த கல்லூரி மாணவர்களுக்கு ஓரளவுக்கு இருக்கும். ஒரு எத்திக்கல் லைஃப்பில் இருக்கணும், ஒரு அறம் அறம் சார்ந்த ஒரு வாழ்க்கை இருக்கணும் அப்படிங்கிற புரிதலுடைய நீட்சி தான் எனக்கும் இருந்தது. அந்த அடிப்படையில் நான் என்னுடைய கல்லூரி காலத்தில் வந்து நிறைய கேள்விகளுக்கு பதில் கிடைக்கல. அது அடிப்படை அறிவியல்லையே எனக்கு வந்து புரிஞ்சுக்கிற முடியல சில விஷயங்களை. அப்போ கேள்வி நம்ம தான் கேட்குறோமா இல்லை மற்றவங்க தெரிஞ்சுட்டு கேட்காம இருக்காங்களா அப்படியான பல குழப்பங்களோடு. ஏன்னா அந்த வயதில் வர்ற கேள்விக்கு வந்து பெரிய ஒர்த்து இருக்காது இல்லையா நம்மளை பொறுத்த வரைக்கும்.
சின்ன பிள்ளைத்தனமான கேள்வியாக கூட இருக்கலாம். அப்படி ஆரம்பித்த என்னுடைய பல கேள்விகள் கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகி அப்புறம் ஒரு கட்டத்தில் நான் அந்த மொத்த மருத்துவத்துறையை விட்டே வெளியேற சூழல் உருவாச்சு. நான் ஒரு முடிவுக்கு வந்தேன், இது தவறு அப்படின்னு. இந்த உடலை வெறுமனே வெறும் வேதியியல் ஆய்வுகளால் ஆரோக்கியத்தை ஓரளவுக்கு கண்டுபிடிக்கலாம். முற்றிலும் வெறுமனே ரிப்போர்ட்டை வச்சுக்கிட்டு ஒரு மனித உடலை எடை போடுவது வந்து தவறான போக்கு. அது உலக வரலாற்றிலேயே அது அது ஒரு திரிபுவாதம்னு சொல்லுவோம். அறிவியல் வந்து அப்படி தலைகீழாக திருப்பிருச்சு. இன்னைக்கு நம்ம அறிவியல் பூர்வமான மனிதர்கள்னு சொல்லிட்டு இருப்போம். தமிழில் அறிவியல் அப்படின்னாலே அறிவுக்கு புரியணும் முதல்ல. அறிவு இயல் தான் அறிவியல். இப்போ அறிவியல்னு சொல்லப்படுறது வந்து எந்திரவியல், சயின்ஸ் இல்லை. இப்போ நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு என்ஜினியரிங் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஒரு ஒரு மிஷினை அது சொல்கிறத அப்படி நம்பிடணும். ஆனால் அதை அதை கண்டுபிடிச்ச ஆரம்ப காலத்தில் மனிதர்களுக்கு உதவியாக தான் மெஷின்ஸை கண்டுபிடிச்சோம். இப்போ மெஷின்ஸை வந்து மெ மெஷின்ஸுக்கு உதவியாக மனிதர்கள் போயிட்டாங்க. மிச்சத்துறையெல்லாம் பரவாயில்ல, எந்த துறையில் அப்படி போயிட்டாலும் ஒன்றும் பெரிய மாற்றம் வராது. ஆனால் மருத்துவத்துறையில் இந்த மாற்றம் வந்துடுச்சுன்னா சிக்கலாயிரும். ஏன்னா அது ஒரு மெஷர்மெண்ட் சொல்லும், மெஷின் பொய் சொல்லாது. அப்படி அந்த காலத்தில் வந்து வெள்ளையாக இருக்கவன் பொய் சொல்ல மாட்டான். அது இந்த காலத்தில் வந்து மெஷின் பொய் சொல்லாது அப்படி படங்கள்லேயே வருது இந்த டைலாக் வந்து. அந்த பின்னணியில் இப்போ ரிப்போர்ட்டில் சுகர் உங்களுக்கு நானூற்றி இருபதுன்னு கொடுத்துட்டாங்கன்னா மிஷினை சந்தேகமே பட மாட்டாங்க, உங்களை தான் சந்தேகப்படுவாங்க. உங்களுக்கு தொந்தரவு இல்லையா? அது எப்படி இல்லாமல் இருக்கும்? நம்ம நமக்காக தான் டெஸ்ட் பண்ணுறாங்க, நமக்கு தொந்தரவு இல்லை, நம்ம தான் சொல்ல முடியும் தொந்தரவு இருக்கா இல்லையா. அவங்க சொல்கிற எந்த தொந்தரவும் நமக்கு இல்லை. மெஷின் வந்து சொல்லுது, திருப்பி டெஸ்ட் பண்ணால் திரும்பியும் சொல்லுது. இப்போ யாரை சந்தேகப்படுவாங்க? நம்மளை தான். ஆனால் மெஷின் எதுக்கு கண்டுபிடிச்சாங்கன்னா மனிதர்களுடைய சந்தேகத்தை போக்குவதற்காகவே தவிர மனிதர்கள் மீது சந்தேகப்படுறதுக்காக இல்லை. அடிப்படையில் மனுஷனவே நம்பாமல் ஒரு மிஷின் சொல்கிறதையோ அதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு கெமிக்கல் டெஸ்ட்டை மட்டுமே நம்பி எப்படி உடல் நலத்தை மீட்க முடியும்? அப்போ இந்த பின்னணியில் வந்த கேள்விகள், அதுலேருந்து எனக்கு வந்து ஹோமியோபதி மருத்துவத்தின் மீது அதில் தான் நிறைய பதில்கள் கிடச்சிச்சு துவக்கத்தில். அது வழியாக நான் ட்ராவல் பண்ணி அக்குபஞ்சருங்கிற மருத்துவத்தை அடைஞ்சேன். ரெண்டாயிரத்தி நாலாவது ஆண்டு நான் அக்குபஞ்சர் மருத்துவராக மாறுறேன். அப்போ இருந்து இப்போ வரைக்கும் ஒரு இருபத்தி இரண்டு ஆண்டுகளாக அக்குபஞ்சர் முழு நேர அக்குபஞ்சர் மருத்துவராக பணியாற்றுறேன். அடிப்படை கல்வி வந்து நான் ரத்தவியல் இருந்தாலும் கூட அதுக்கு பின்னால் அக்குபஞ்சரில் ஒரு முதுநிலை பட்டம், உளவியலில் முனைவர் பட்டம், இயற்கை மருத்துவம் பிஎன்ஒஎஸ்ல ஒரு மருத்துவ பட்ட படிப்பு, இது இது பூரா கற்றலினுடைய ஒரு தொடர்ச்சியாக மருத்துவம் சார்ந்த ஒரு புரிதலுக்காக தொடர்ந்து ட்ராவல் பண்ணிட்டு இருக்கேன். இன்னொரு பக்கம் மனம் சார்ந்த குழப்பங்கள். இதே காலத்தில் எனக்கு மனம் சார்ந்த நிறைய கேள்விகள் வருது. எப்படி இந்த அலோபதி மருத்துவத்தில் மீது இப்படி ஒரு அவங்க சொல்கிற பதிலெல்லாம் சந்தேகம் வருதோ அது மாதிரி மனம் சார்ந்து அன்னைக்கு பதில் சொல்லிட்டு இருந்தது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச ரெண்டு துறை தான். ஒன்று உளவியல் துறை, இன்னொன்று ஆன்மீகம். இது ரெண்டுல தான் மனம் சார்ந்த உரையாடல்கள் இருக்கும், வேற எங்கேயும் இருக்காது.
அப்போ ஆன்மீகம் சொல்கிற பதில்கள் வந்து இன்னும் சிக்கலாச்சு. ஏன்னா ஒரு ஆன்மீகம் இல்லை நம்மள்கிட்ட. இப்போ நான் உங்களை அறிமுகப்படுத்த சொன்னாலே இங்கே ஒரு ஐம்பது ஆன்மீகம் இருக்கலாம், ஐம்பது விதமான ஆன்மீகம் இருக்கும். மையம் ஒன்றா இருந்தாலும் வேற வேற விதத்தில் எல்லாம் ஒன்று தான் சொல்லிக்கிட்டே பிரிஞ்சு பிரிஞ்சு போயிட்டே இருப்போம். இல்லை எல்லா எல்லாருமே சொல்லுவோம் ஒன்று தான், ஒரே நோக்கம்தான், ஒரே பயணம்தான் சொல்லுவோம். ஆனால் வேற வேற எதிர் திசையில் நடந்து போய்கிட்டே சொல்லுவோம். அதை அந்த முரண்பாடுகளும் எனக்கு இதே காலத்தில் ஏற்பட்ட குழப்பங்கள். அப்போ தொடர்ந்து ஒரு பக்கம் இந்த மனத்தை விளக்கக்கூடிய ஒவ்வொரு குழுவாக நான் வந்து ட்ராவல் பண்ணுறேன். முதல்ல நான் ஒரு அடிப்படையில் இஸ்லாமிய குடும்பத்தில் பிறந்தவன். அதனால் அதனுடைய அடிப்படை பண்பாட்டிலிருந்து நான் சின்ன வயசுலேருந்தே முரண்பட ஆரம்பிச்சிட்டேன். அது அது ஒரு ஸ்ட்ரக்சர்டு லைஃப், ஒரு கட்டமைக்கப்பட்டதுக்குள்ளேருந்து இயல்பை அடைய முடியாது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ரொம்ப கன்ஸ்ட்ரக்டிவான ஒரு இடத்துல இருந்து எந்த கட்டமைப்புக்குள்ளேயும் அடங்காத மனசை வந்து புரிஞ்சுக்கிற முடியாது. ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸே கிடையாது அதுக்கு. அப்படி ஒரு இலகுவான வாழ்க்கையின் மூலமாக தான் இயல்பான மனதை வந்து புரிய முடியும் அப்படிங்கிற பின்னாடி எனக்கு வந்து புரிய ஆரம்பிக்குது. அதுலேருந்து இயல்பாகவே நான் வந்து அதை அந்த சடங்குகளுக்குள்ளே நான் சிக்கலை, அதுலேருந்து தொடர்ந்து ட்ராவல் பண்ணுறேன். பல்வேறு தியான குழுக்கள், வெவ்வேறு மதங்கள். ஒரு கட்டத்தில் மதங்கள்னா மத மாற்றம்ங்கிறது வந்து மனமாற்றம் தான், தத்துவம் தான். ஒவ்வொரு மதமும் ஒரு தத்துவம். அதனால் என்ன தத்துவம் நம்ம ஈர்க்குதோ அதை படித்து தெரிஞ்சுக்கிறோம். நான் ஒரு கட்டத்தில் வந்து மனதுக்கான விடை தேடிய பயணம் அப்படிங்கிறதுனால எல்லா மதங்களையும் படிக்க வேண்டிய கட்டாயம் வந்துச்சு. படித்தோம்னா தியரி, வெறும் தியரி எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கும். அதனால் ப்ராக்டிக்கலாக அந்த குழுக்கள் என்ன செய்கிறாங்கன்னு பார்க்கறதுக்காக அவங்களோட சில ஆண்டுகள் இப்படி ஒவ்வொரு குழுவிலையாக நான் வந்து பயணம் பண்ணுறேன். அதுக்கு இடையில தான் எம்ஏ ஃபிலாசபி அண்ட் ரிலீஜியன் அப்படிங்கிற ஒரு தத்துவமும் சமயமும்னு ஒரு பிஜி ஸ்டடியை வந்து மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் துவங்கின காலத்தில் நான் அதுலையும் சேர்ந்து படிக்கிறேன். இது இது ரெண்டு ஜேர்னியும் ஒரே நேரத்தில் நடந்துகிட்டே இருக்குது. அக்குபஞ்சரை நான் எப்படி இந்த இதில் என்னுடைய இறுதியாக நான் புரிஞ்சுக்கிட்டனோ, என்னுடைய எல்லா கேள்விகளுக்கும் விடை தரும் தத்துவமாக அக்குபஞ்சர் மருத்துவத்தில் விளங்குச்சோ, அது மாதிரியாக எனக்கு இருந்த பல வகையான குழப்பங்களுக்கும் மனம் சார்ந்த கொஞ்ச நாள் தெளிவு, மறுபடியும் குழப்பம், இந்த இந்த டிராவல் இடையில விடை தரும் இடமாக ஐயா பகவத் அவர்களினுடைய நூல்கள் வந்து விளங்குச்சு. அப்படிதான் ஒரு எளிய நூல் உனக்கு எனக்கு சேலத்திலிருந்து தான் கிடச்சிது. அப்போ ஐயா வந்து திருச்செந்தூரில் இருந்தாங்க வீட்டில். அந்த நூலை படிச்சுட்டு ஒரு முறை அவர்கிட்ட ஃபோனில் பேசினேன். அவர் அவர் பேசின எளிமையான மொழியும் அவருக்கு தெரிஞ்சதை மட்டும் சொல்லிட்டு தெரியாததை தெரியாதுன்னு சொல்கிற தைரியமும் என்னை ரொம்ப அட்ராக்ட் பண்ணிச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்ச மிகப்பெரிய ஆசான்கள் அல்லது குருமார்கள் எல்லாமே என்ன கேள்வி கேட்டாலும் தெரியாதுன்னு பதில் சொல்ல மாட்டாங்க. அவங்க எந்த காலத்தில் வாழ்ந்தவங்களா இருந்தாலும் அவங்க எழுதின நூல்கள், நீங்கள் ஆதிசங்கரர்லேருந்து இப்போ வரைக்கும் இருக்கிற நூல்களை வாசிச்சிங்கன்னா அவங்க மிக பரந்த அறிவு பெற்றவர்கள், அதில் மாற்றம் இல்லை. ஆனால் எல்லாருக்கும் அந்த அறிவு இருக்கணும்னு அவசியமே இல்லை.
அப்போ நம்ம என்ன என்ன நமக்கு தேவையோ, ஆன்மீகம்ங்கிறது மனதை மையமாக கொண்டதுன்னு வச்சுக்கலாம். அப்போ மனம் சார்ந்த விஷயத்தை தான் ஒரு ஞானி விளக்க முடியுமே தவிர நேற்று ஃப்ளைட்டு ஏன் ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு விளக்க முடியாது. ஆனால் நம்ம எப்படி வளர்க்கப்பட்டிருக்கோம்னா, இந்திய ஆன்மீகத்தில் நேற்று ஃப்ளைட்டு ஃப்ளைட் ஆக்சிடென்ட் ஆனதுக்கான காரணத்தையும் ஞானி தான் சொல்லணும், நம்ம குரு தான் சொல்லி ஆகணும். சொல்லலைன்னா அவர் குரு கிடையாது, அப்படியே ரிஜெக்ட் பண்ணிடுவோம். இது மட்டும் இல்லை, அடுத்த ஆக்சிடென்ட் ஆக போகிற ஃப்ளைட் பற்றியும் அடுத்த எலெக்ஷனில் ஜெயிக்க போகிற நபர் பற்றியும் சொல்லணும். அதுதான் நம்ம முக்காலமும் உணர்ந்தவர் ஞானி அப்படின்னு வச்சுட்டு இருக்கிறோம். முக்காலத்தையும் கடப்பதற்கு பயன்படலாம். ஞானி கொடுக்குற அந்த ஞானம் மூணு காலத்தையும் நம்ம ஹேண்டில் பண்ணுறதுக்கு பயன்படுமே தவிர நம்ம வாழ்க்கைக்குள்ள இன்னொருத்தர் நுழைஞ்சு எப்படி கருத்து சொல்ல முடியும் இல்லையா? அப்போ அப்படியான ஒரு மனம் சார்ந்த புரிதலின் இறுதி தீர்வாக ஐயா அவர்களுடைய எளிய புரிதல் வந்து எனக்கு பெரும் மாற்றத்தை கொடுத்துச்சு. எனக்கு இருந்த கேள்விகள் பூரா மனம் சார்ந்த கேள்விகள் பூரா பகவத் ஐயாவுடைய தியானத்தை விடு ஞானத்தை பெறு, ஞான விடுதலை, இந்த ரெண்டு நூல்கள் தான் நான் எப்பயுமே திரும்பி திரும்பி சொல்லுவேன். அந்த மையம் புரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் ஐயாவோட எந்த நூல் படிச்சீங்கனாலும் திரும்பி திரும்பி அதுதான் வரும். அந்த வழியாக நான் வந்து என்னுடைய மனதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். அப்போ எனக்கு ரொம்ப சிம்பிளாக அதுவரையும் சிக்கலாக இருந்த பல பிரச்சனைகள் ரொம்ப எளிமையாக கையாளக்கூடிய தன்மையோடு அமைஞ்சிச்சு. நான் எதில் கான்சன்ட்ரேட் பண்ணணும், எதில் பண்ணக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவான என்னுடைய பணி என்ன, இன்னும் ஒரு இரநூறு வருஷம் உயிர் வாழ்ந்தோம்னா இரநூறு வருஷம் என்ன செய்யணும், அல்லது அடுத்த ஒரு இருபது வருஷம் தான் இருப்போம்னா இருபது வருஷம் என்ன செய்யணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு தெளிவான விஷன் வந்து இந்த மனம் சார்ந்த புரிதலின் வழியாக தான் நான் கிடச்சிச்சு.